தமிழ்நாடு காவல்துறையில் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள், பத்தாவது படித்திருந்தால் போதுமானது. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பாணையை வெளியிட்டுள்ளது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். பதவியின் பெயர் இரண்டாம் நிலை காவலர். சம்பளம் பதினெட்டாயிரம் முதல் அறுபத்தி ஏழாயிரம் வரை. காலி பணியிடங்கள் இரண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூன்று. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. அடுத்ததாக இரண்டாம் நிலை சிறை காவலர். சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறு முதல் அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு வரை. காலி பணியிடங்கள் நூற்றி எண்பது. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதுமானது. அடுத்ததாக தீயணைப்பாளர். சம்பளம் பதினெட்டாயிரத்தி இரநூறு முதல் அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு. காலி பணியிடங்கள் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதுமானது. இப்பணியிடங்களுக்கு பொது பிரிவினர் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி பதினெட்டு வயது நிறைவுற்றவர்களாகவும் இருபத்தாறு வயது நிறைவு பெறாதவர்களாகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஏழுக்குள் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பிரிவை சேர்ந்தவர்கள் பதினெட்டு முதல் அதிகப்படியாக இருபத்தி எட்டு வயது நிறைவு பெறாதவர்களாக இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்சிஏ மற்றும் எஸ்டி பிரிவினர் பதினெட்டு முதல் முப்பத்தி ஒரு வயது நிறைவு பெறாதவர்களாக இருக்க வேண்டும். ஆதரவற்ற கணவனை இழந்தவர்கள் பதினெட்டு வயதில் முப்பத்தி ஏழு வயதுக்குள் இருக்க வேண்டும். முன்னாள் இராணுவத்தினர் நாற்பத்தி ஏழு வயது நிறைவு பெறாமல் இருக்க வேண்டும். இதற்கு விண்ணப்ப கட்டணம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. தேர்வு செய்யும் முறை: முதலில் written test part one Tamil language eligibility test, அடுத்ததாக part two main written eligibility test, அடுத்ததாக ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், அடுத்ததாக எண்டூரன்ஸ் டெஸ்ட், அடுத்ததாக ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, அதுக்கு அடுத்ததாக சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபிகேஷன், அதாவது சான்றிதழ் சரிபார்த்தல், கடைசியாக ஃபைனல் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடப்படும். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி இருபத்தி எட் ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. எழுத்துத் தேர்வு நடைபெறும் தேதி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகும். விண்ணப்பதாரர்கள் T H T T P S T N U S R B dot T N dot G O V dot in இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.